எனக்கு பேச வாய்ப்பளித்த அட்சய லக்ன பத்ததி ஜோதிட கண்டுபிடிப்பாளர் என் குருநாதர் டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். என்னுடைய பெயர் குண்டிகான ராதாகிருஷ்ண பட். நான் கேரளாவிலிருந்து வசிக்கிறேன். நான் ஐயா அவர்களிடம் ALP ஜோதிடம் பயின்று ALP ஜோதிடராகவும் ஏஎல்பியில் துணை ஆசிரியராகவும் உள்ளேன். அக்குபங்சர் பிஎஸ்சி தமிழ்நாடு தஞ்சை பல்கலைக்கழகத்தில் பயின்று அக்குபங்சர் சிகிச்சையும் அளித்து வருகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற விஷயம் வந்து தைரியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். நம்ம வாழ்க்கையில் வந்து பல்வேறு விதமான சூழல்கள் இருக்குது, பல்வேறு விதமான சந்தர்ப்பங்கள் இருக்குது. அது எல்லாமே வந்து இந்த பன்னெண்டு ஜாதக கட்டத்துக்குள்ள கண்டிப்பாக இருக்குது. அதில் ஒரு விஷயமான தைரியம், அது வந்து மூணாவது பாவகம் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு விஷயமும் வாழ்க்கையில் வந்து குறைவும் கூடாது, கூடவும் கூடாது. அது ஒரு சம நிலையில் இருக்கணும். இப்போ தைரியம் வந்து ஒரு சில சந்தர்ப்பங்களில் கண்டிப்பாக வந்து தேவைப்படுது. ஒரு சில சந்தர்ப்பங்களில் வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்க வேண்டிய சூழலும் இருக்கு. இப் இங்கே நம்ம பார்க்க இருக்கிறது ஒருத்தருக்கு வந்து தைரியம் வந்து ஒரு தேவைப்படுற சமயத்தில் என்ன நடந்ததுங்கிறத நம்ம இங்கே பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு எளிமையான ஒரு கதை மூலமாக நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நான் ஒரு முந்தைய காலத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு ராஜா ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து நிறைய புண்ணியம் பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து எல்லா விதமான இதுவும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் அவருக்கு வந்து இருந்தது. இதை வந்து எளிமையாக சொல்கிறாந்தா அஷ்ட லக்ஷ்மிகளும் அவங்ககிட்ட இருந்தாங்க. அஷ்டலக்ஷ்மிங்கிறது கஜலட்சுமி, ஆதிலக்ஷ்மி, தனலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, மகாலட்சுமி. அதில் வந்து ஒரு லக்ஷ்மி வந்து வீரலட்சுமிங்கிற சொல்லக்கூடிய தைரியலட்சுமி. ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்களோட கர்ம வினைகளுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட வாழ்க்கை வந்து அமையுது. ராஜாவோட அந்த நல்ல கர்மங்கள்லாம் குறைஞ்சிக்கிட்டே வந்தது. ராஜாவுக்கு வந்து ஒரு தீங்கு தரக்கூடிய ஒரு காலம் வந்து வர்றதுக்கு இருந்தது. அந்த காலம் வந்ததுக்கு அப்புறம் இந்த அஷ்டலக்ஷ்மிகளும் வந்து ராஜா கிட்ட சொன்னாங்க, நீ வந்து நிஜமாவே ஒரு நல்ல ராஜாவா இருந்திருக்க, அதனால நாங்கள் வந்து இத்தனை நாள் வந்து உங்ககிட்ட சந்தோஷமா இருந்தோம். ஆனால் உன்னோட ஒரு கர்ம பலனுக்கு வந்து ஒரு பலன் கொடுக்கணும். இந்த சமயத்தில் நாங்கள் எட்டு பேரும் உன்னை விட்டு போயாகணும், அதனால எங்களுக்கு வந்து விடை கொடுத்த அனுப்பு நீயே அப்படின்னாங்க. அதே சமயத்தில் ஒரே ஒரு வரம் மாத்திரம் உங்களுக்கு கொடுக்குறோம் நான், அந்த ஒரு வரம் என்ன வரங்கிறது நீ கேளு அப்படின்னாங்க.
இவங்க என்ன பண்ணாங்கன்னா, ராஜா வந்து இது பண்ணாரு, ஒவ்வொருத்தரையாக போக சொன்னார். இது ஆதிலக்ஷ்மி, கஜலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, சந்தானலட்சுமி எல்லாம் போக ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் வந்து என்ன பண்ணாங்கன்னா, இவன் இந்த ராஜா வந்து அந்த ஒரு வரத்தை கேட்க போறாரு அப்படின்னு பாக்குறாங்க. தைரியலட்சுமி வந்து, அதாவது வீரலட்சுமின்னு சொல்லக்கூடிய தைரியலட்சுமி வந்து கடைசியா வந்து அவங்க இது பண்றாங்க. அப்ப அவர் வந்து என்ன கேட்கிறாருன்னா, வரம் வந்து நான் கேட்ட ஒரே ஒரு வரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வீரலட்சுமி சொல்லப்படக்கூடிய தைரியலட்சுமியான நீங்க வந்து என்னை விட்டு போகக்கூடாது அப்படின்னு. இந்த அஷ்டலட்சுமிகளுக்குள்ள இப்ப வந்து வேற வழி இல்லை. ஏன்னா ஒரு ஒரே ஒரு வரம் கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. அந்த சொன்ன வாக்கை வந்து அவங்க காப்பாத்தி தான் ஆகணும். ஸோ இந்த இதில் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, இவருக்கு வந்து தைரியலட்சுமி வந்து அந்த வரத்தை கொடுத்துட்றாங்க. ஒருத்தருக்கு வாழ்க்கையில வந்து ஒரு தைரியம்னு ஒன்று வரும்போது அவர் வந்து எந்த ஒரு சந்தர்ப்பத்தையும் அவரால் வந்து சமாளித்து அதை வந்து தாண்டி வெற்றிகரமாக வர முடியும். அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கும்போது மிச்சம் இருக்கக்கூடிய அந்த ஏழு லட்சுமிகளும் இவற்றை கண்டிப்பாக இருந்தே ஆக வேண்டிய ஒரு சூழல் வந்து இந்த ராஜா வந்து உருவாக்கி உருவாக்கியிருக்காரு. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ராஜாவுக்கு வந்து தன்னோட ஜாதக கட்டங்களை பற்றி நல்லா தெரிஞ்சிருந்தது. எங்க பிளஸ் எங்க மைனஸுங்கிறது அவருக்கு அற்புதமா தெரிய வந்தது. இந்த இதை வந்து ஒரு உதாரணத்தோட விளக்குனவர் வந்து எங்களோட ALP ஆசிரியர்களை ஒருத்தரான சாந்தகுமார் சார் வந்து விளக்கியிருந்தாரு. இது வந்து ஐயா வந்து அவருக்கு சொல்லி அந்த விளக்கத்தை வந்து எங்களுக்கு அவர் வந்து சொல்லியிருந்தார் இவர். இப்போ ALP வகுப்புல இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து இதுல இருக்கக்கூடிய பிளஸ் என்ன, இதுல இருக்கக்கூடிய மைனஸ் என்ன, ஒரு பிளஸ் வரும்போது நம்ம வந்து எப்படி நடந்துக்கணும், ஒரு மைனஸ் வரும்போது எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற இது வந்து கையை பிடிச்சிட்டு கூட்டிட்டு போற மாதிரி அவங்க வந்து ஒரு சில பேர் வந்து பிஹெச்டி Astrology பண்ணவங்களும் இருக்காங்க. முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷம் பாரம்பரிய ஜோதிடம் படிச்சுட்டு அங்க வந்து பலன் வந்து எடுக்கிறதுக்கு வந்து ஒரு சுலபமா இல்லைன்னு சொல்லிட்டு இங்க வந்து படிக்கிறவங்க இருக்காங்க. ஒண்ணுமே தெரியாம எனக்கு ராசி கட்டம் கூட தெரியாது, கிரகங்களோட பேர் தெரியாது, நட்சத்திரங்களோட பேர் தெரியாது அப்படின்னு இது பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி வரக்கூடிய ஆட்களும் இருக்காங்க. எல்லாருக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு சிலபஸை ஒன்று உருவாக்கி ஒரு தெளிவான விளக்கங்கள் வந்து இந்த பதினஞ்சு நாள்ல வந்து இது பண்ணி வகுப்புகள் வந்து டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பதினஞ்சு நாள் வகுப்பு நிறைவுல வந்து கண்டிப்பா வந்து ஒவ்வொருத்தருக்கும் தன்னோட ஜாதக கட்டம் என்ன சொல்லுது, அந்த கிரகங்கள் என்ன வந்து பேசுது, அந்த நட்சத்திரங்கள் எப்படி செயல்படுது, தன்னோட வீட்டை சேர்ந்தவங்களுக்கு எப்படி இது வேலை செய்யுது அப்படிங்கிற அந்த ஒரு நல்ல ஒரு தெளிவு வந்து எல்லாருக்கும் நிச்சயமா கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இந்த வகுப்புகள் வந்து தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி, கன்னட மொழிகள்ல வந்து ஒவ்வொரு மாதமும் வந்து ஆன்லைன் மூலமாகவும் நடத்தப்பட்டு வருகிறது. ஒரு சில சமயங்கள்ல வந்து நேர்முக வகுப்புகளும் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த ஒரு அரிய வாய்ப்பை வந்து எல்லாரும் பயன்படுத்திக்கிட்டு அவங்கவுங்க வாழ்க்கையில வந்து ஒரு அமைதியுடனும் ஒரு சந்தோஷத்துடனும் ஒரு நிம்மதியுடனும் வாழ்க்கையை வாழ்றதுக்கு வந்து கண்டிப்பா முடியும். இந்த ஒரு அரிய சந்தர்ப்பத்தை எல்லாரும் பயன்படுத்திக்கணும்னு உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கிறேன். இது போன்ற இன்னொரு பயனுள்ள வீடியோவில் நாம் சந்திப்போம். டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவர்கள் என்னுடைய குருநாதருக்கு நன்றி. உங்கள் அனைவருக்கும் நன்றி.